வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூல வாக்களிப்பு திகதி அறிவிப்பு. அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் இறக்குமதி செய்யப்படும், அமைச்சர் வசந்த சமரசிங்க உறுதி. சாமர சம்பத் திசாநாயக்காவிற்கு விளக்கமறியல் நீடிப்பு. நியாயமான விலையில் தரமான உணவை வழங்க புதிய உணவகங்களை நிறுவுவதற்கு அரசாங்கம் திட்டம். சோடாவிற்குள் மண்ணெண்ணையா? புதுக்குடியிருப்பில் சோடாவினை கொள்வனவு செய்தவருக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. கிழக்கு மாகாண சபையை தவறவிட்டால் முஸ்லிம் ஆதிக்கத்தினால் தமிழர் இருப்பு கேள்விக்குறியாகும், கருணா தெரிவிப்பு. சோலா பிரச்சினையால் மின்சார நெருக்கடி, இந்திக்க அனுருத்த கருத்து. பூநகரி பிரதேச சபைக்காக சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்பு. கிழக்கு மாகாணத்தில் மீனவர்கள் அதிகளவான வருமானங்களை ஈட்டும் வகையிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கின்றது என்று கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு செய்தியை சொல்ல வேண்டும், எம்.ஏ. சுமந்திரன் கருத்து. சீரற்ற வானிலை காரணமாக பனாமுர பகுதியில் கடும் பாதிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு ஏப்ரல் மாதம் 22, 23 மற்றும் 24 ஆகிய திகதிகளில் இடம்பெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அன்றைய தினம் தபால் மூலம் வாக்களிக்க முடியாத அரச ஊழியர்கள் ஏப்ரல் மாதம் 28 மற்றும் 29 ஆகிய திகதிகளில் தபால் மூலம் வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் அரிசியை இறக்குமதி செய்தாவது நாட்டினுள் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட இடமளிக்கப் போவதில்லை என்று வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் தற்போது நெல்லுக்கான தட்டுப்பாடு இல்லை. எனவே எவ்வாறு அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்படும்? விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் நெல்லுக்கான நிர்ணய விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதனை மீறி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமாயின் அரசாங்கம் என்ற வகையில் அரிசியை இறக்குமதி செய்யவும் தயாராக இருப்பதாக வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் கைதான அவர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போது 2 குற்றச்சாட்டுகளுக்காக அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. எனினும் மற்றொரு குற்றச்சாட்டுக்காக அவரை ஏப்ரல் 1ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
மக்களுக்கு உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல், தரமான மற்றும் போதுமான உணவை வழங்குதல், மலிவு விலையில் உணவுப் பொருட்களை வழங்க தீவு முழுவதும் புதிய உணவகங்கள் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை முன்வைத்து அரசாங்கம் ஒரு ஸ்தாபன திட்டத்தை செயல்படுத்த தீர்மானித்துள்ளது. தேசிய உணவு மேம்பாட்டு வாரியம், சுகாதார மற்றும் விவசாய அமைச்சகம் தற்போது உணவகங்களை நடத்துகின்ற வணிகர்களின் ஆதரவையும் இதற்காக நாடுகின்றது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ள நிலையில் அதன் முதல் முன்மாதிரி உணவகம் ஏப்ரல் 1ஆம் தேதி நாரஹேன்பட்டியில் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தற்போதுள்ள உணவகங்களின் தரத்தை மேம்படுத்தும் திட்டம் ஆரம்பித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இது இரண்டாம் கட்டமாக செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசு கூறுகின்றது. இதுகுறித்து முதற்கட்ட கலந்துரையாடல் தேசிய உணவு மேம்பாட்டு வாரியம், சுகாதார அமைச்சகம் இடையே இடம்பெற்றது. நேற்று அமைச்சகம் மற்றும் விவசாய அமைச்சக அதிகாரிகளின் பங்கேற்புடன் ஜனாதிபதி அலுவலக வளாகத்தில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஆரோக்கியமான உணவை அணுகுவதற்கான மக்களின் உரிமையை உறுதி செய்கின்ற வகையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா மற்றும் புத்தசாசன மற்றும் மத விவகார அமைச்சர் கலாநிதி கினிதும சுனில் செனவி ஆகியோருக்கிடையே நேற்று அமைச்சில் ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால கலாச்சார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் இந்தியா இலங்கை மேம்பாட்டு ஒத்துழைப்புக்கான ஆலோசகர் மைத்ரே குல்கர்னி மற்றும் புத்தசாசன மத விவகார அமைச்சின் செயலாளர் WP Senadhira உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விற்பனை நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் சோடாவினை கொள்வனவு செய்தபோது சோடாவிற்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு வழங்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் நபர் ஒருவர் வீட்டு வேலையாட்களுக்காக சோடா ஒன்றினை கொள்வனவு செய்துள்ளார். சோடாவினை கொள்வனவு செய்த குறித்த நபரின் வீட்டு வேலையாட்கள் குறித்த சோடாவினை குடித்த போது சோடாவிலிருந்து மண்ணெண்ணெய் மணம் வந்துள்ளதாக தெரிவித்தனர். இதனையடுத்தே புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனைக்கு சோடா வாங்கிய குறித்த நபர் சோடாவுடன் நேரில் சென்று சம்பவம் தொடர்பாக முறைப்பாடு வழங்கியிருந்தார். அதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவை பணிமனை பரிசோதகர்கள் குறித்த விற்பனை நிலையத்தினை சோதனை செய்து கலப்படம் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்ற சோடாவினை கைப்பற்றினர். மண்ணெண்ணெய் கலக்கப்பட்டிருக்கின்றது என்று சந்தேகப்படுகின்ற சோடாவின் மாதிரியை பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளனர். அத்தோடு குறித்த சோடாவினை விற்பனை செய்த விற்பனையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து அதே பகுதியில் உள்ள ஏனைய விற்பனை நிலையங்களிலும் சுகாதார பரிசோதகர்களால் சோதனை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு ஏற்கும்படி நேற்று நிறைவடைந்த நிலையில் பூநகரி பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக சமர்ப்பித்த அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரான மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் 2025 கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்து எல்லைக்குட்பட்ட பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுக்கள் 2025 மார்ச் மாதம் 10ஆம் தேதி கோரப்பட்டு 24 தொடக்கம் 27ஆம் தேதி வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இன்றைய தினம் மாவட்ட அரசாங்க அதிபர், மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய தலைமையில் வேட்புமனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு வேட்புமனு சமர்ப்பித்த 7 அரசியல் கட்சிகள், 2 சுயேட்சை குழுக்களிடம் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகிய 7 அரசியல் கட்சிகளும் திரு கணேசமூர்த்தி கண்ணதாசன் அவர்கள் தலைமையிலான சுயேட்சை குழு முதலாம் இலக்கம், நவரத்னம் ராசகுலம் அவர்கள் தலைமையிலான சுயேட்சை குழு இரண்டாம் இலக்கம் ஆகிய 2 சுயேட்சை குழுக்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. சுயேட்சை குழுக்களுக்காக முதலாம் இலக்க சுயேட்சை குழுவுக்கு பசு சின்னமும், இரண்டாம் சுயேட்சை குழுவுக்கு மருந்தேற்றும் குழல் சின்னமும் அவர்களால் கோரப்பட்டு மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் அவர்களால் குறித்து ஒதுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் எதிர்வருகின்ற 2025 மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறும்.
கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டதை அடுத்து எனக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை விதித்தது. இது ஒரு அரசியலுக்கான நாடகம். ஆகவே கிழக்கு மாகாண சபையை தவற விடுவோமாக இருந்தால் முஸ்லிம் தலைவர்களுடைய ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்களுடைய நிலப்பிரதேசங்களின் இருப்பே கேள்விக்குறியாகும் என்று முன்னாள் பிரதியமைச்சரான கருணாமான் என்று அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். எனவே முதலில் தோற்கடிக்க வேண்டியவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அவர் சுட்டிக்காட்டினார். கிழக்கு தமிழர் கூட்டணியின் கல்குடா தொகுதிக்கான வேட்பாளர் அறிமுக விழா கிரான் ரஜி மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது கிழக்கு தமிழ் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிற்பாடு இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்துள்ளதுடன் இவ்வளவு காலமும் இல்லாத எதிர்ப்பு உருவாகி கொதித்துக் கொள்கின்றார்கள். மட்டக்களப்பு தமிழில் சுங்கானில் கொதிக்கின்ற மாதிரி கொதிக்கின்றனர். இது பற்றி புலம்பெயர்ந்து வாழுகின்ற படித்தவர்கள், புத்திஜீவிகள், வர்த்தகர்கள் சிந்திப்பதில்லை. அங்கு ரோட்டு கூட்டுகின்றவர்களும் மலசலகூடம் கழுவுகின்றவர்களும் தான் இவ்வாறு கத்துகின்றார்கள், கொதிக்கின்றார்கள். அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவர்களுடைய தோல்விக்கான அத்திவாரத்தை போட்டுள்ளோம். எனவே அவர்களை முதலில் தோற்கடிக்க வேண்டும். அவர்கள் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடைப்பட்ட லஞ்ச ஊழல் எல்லாவற்றையும் செய்து கொண்டு இன்று தமிழ் தேசியம் என்று சொல்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் கூட்டமைப்பை உருவாக்கியது உலகம் முழுக்க பேசு பொருளாக பார்க்கப்படுகின்றது. அண்மையில் பிரித்தானிய அரசாங்கம் கருணா அம்மானாகிய எனக்கு தடை விதித்தது. நாங்கள் என்ன பிச்சையா எடுக்கப் போகின்றோம்? இவ்வளவு நாளும் இல்லாத தடை கூட்டு சேர்ந்ததும் விதிக்கின்றார்கள். இது ஒரு அரசியல் நாடகம்தான் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
இந்தியாவிலிருந்து வருகை தந்த மீனவ தூதுக்குழு தெற்கை தளமாக கொண்டு இயங்கும் மீனவ குழுவுடன் பேசி இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு எட்ட முடியாது என யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம் தெரிவித்தார். நேற்று யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நேற்று இந்தியாவிலிருந்து வருகை தந்த 6 மீனவ பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை என்று சொல்லி, அதுவும் ஒரு இந்த 4 மாவட்டங்களையும் தவிர வவுனியா மாவட்டம் ஒரு கடல் தொழில் மாவட்டம் அல்ல. அந்த இடத்திலே ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்றால் அது கடல் தொழிலாளர்களுடைய ஏதாவது ஒரு கிராமத்திலே அந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கலாம். இதன் நோக்கம் என்னென்று புரியவில்லை எங்களுக்கு. ஏனென்றால் வவுனியாவிலே இந்த பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள் என்றால் இது இங்கே வடபகுதி கடலிலே தொழில் செய்கின்ற கடற்தொழிலாளரை வஞ்சிக்கின்ற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. இவ்வளவு காலமும் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை என்று பல தடவைகள் பேசியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாக எந்த விதமான ஒரு முடிவும் காணப்படவில்லை, எட்டப்படவில்லை. இன்றும் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று பேசிக்கொண்டு இருப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே எல்லை இருக்கின்றது. இரண்டு நாட்டு சட்டங்களும் வெவ்வேறான நிலைமையிலே இருக்கின்றது. அந்தந்த நாட்டுக்கு அந்தந்த நாட்டின் இறைமையை காப்பாற்றி கொள்ளக்கூடிய மாதிரியாக அவர்கள் சட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இலங்கை நாட்டுக்கும் ஒரு சட்டம் இருக்கின்றது. இலங்கை நாட்டுக்கு ஒரு எல்லை கடல் எல்லை இருக்கின்றது. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
கூரைக்கு மேல் நிர்ணயிக்கப்படுகின்ற சோலார் தொகுதிக்காக வழங்கப்படுகின்ற கட்டணத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானத்தின் ஊடாக அடுத்த வருடத்தில் பாரிய எரிசக்தி நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும் என்று முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த தெரிவித்தார். பத்ரமுல்ல நிலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். 500 கிலோவாட்டிலிருந்து 1 மெகாவாட் வரை நிறுவனங்களுக்கு ஒரு அலகுக்கு வழங்கப்படுகின்ற கட்டணத்தை 100க்கு 1 அல்லது 2% குறைத்துள்ள அரசாங்கம் நுகர்வோருக்கு வழங்க வேண்டிய கட்டணத்தை 100க்கு 15க்கு மேலான சதவீதத்தில் குறைத்துள்ளது. இதனால் ஒரு அலகுக்கான கட்டணம் 19 ரூபாவினால் குறைந்துள்ளது என்றார். சூரிய சக்தியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்வதை ஊக்குவிப்பதற்காக கடந்த அரசாங்கம் கூரைக்கு மேலான சோலார் தொகுதியில் இருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற ஒரு மின் அலகுக்கு 27 ரூபாவை கட்டணமாக செலுத்தியது. இதனால் கூரைக்கு மேலான சோலார் தொகுதியை நிர்மாணிப்பதில் மக்கள் ஆர்வம் காண்பித்தார்கள். மக்கள் வங்கிகளிடமிருந்து கடன் பெற்று மிகுதி பணத்தை செலுத்தி 20 கிலோவாட் வரை மின் உற்பத்தி செய்கின்ற சோலார் தொகுதியை நிர்மாணித்தார்கள்.
இந்த தொகுதியை நிறுவிய 4 அல்லது 5 ஆண்டுகளுக்கு பிறகு அது தங்கள் குடும்பத்தின் பொருளாதாரத்திற்கு கைகொடுக்கும் என்று மக்கள் நம்பியிருந்தனர். சிறிய கூரை சூரிய மின் உற்பத்தி தொகுதிகளை பொதுமக்களிடையே பிரபலப்படுத்துவதன் மூலம் அந்நிய செலாவணி அல்லது டொலர்களை மிச்சப்படுத்த முந்தைய அரசாங்கம் நம்பியதாகவும் மின்சக்தி அமைச்சராக காஞ்சன விஜயசேகர 2022ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட பிறகு 2024ஆம் ஆண்டுக்குள் மின்சார உற்பத்தி 45 மெகாவாட்டாக அதிகரித்ததாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் கடல் வளங்களை பயன்படுத்தி மீனவர்கள் அதிகளவான வருமானங்களை ஈட்டும் வகையிலான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நேற்றைய தினம் கடற்தொழில் அலுவலகத்திற்கு கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் விஜயம் மேற்கொண்டு மீனவர்களுடன் கலந்துரையாடினார். இதன்பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
விசேடமாக கடல் தொழில் அமைச்சின் கீழ் இயங்குகின்ற நிறுவனங்களை புனர் நிர்மாணம் செய்வதற்கும், செயலிழந்து போயிருக்கின்ற கட்டிடங்களை மீள புனர் நிர்மாணம் செய்வதற்கும், இங்கு இருக்கின்ற வெளிச்ச வீடா அல்லது துறைமுகங்களா அனைத்தையும் ஏதோ ஒரு வழியில் புனர் நிர்மாணம் செய்வதற்கும் ஏதுவான நடவடிக்கைகளுக்கு ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு நான் நம்புகின்றேன், மட்டக்களப்பில் வாழுகின்ற மக்களும் அதற்கு உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. மட்டக்களப்பில் இருந்து இன்றைக்கு வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்ற டயஸ்போராக்கள் என்னிடம் பேசுகின்றார்கள், கதைக்கின்றார்கள். ஐயா, எங்களுடைய மாவட்டம் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றது, பின்தங்கிய கிராமங்கள் இருக்கின்றது, வறுமை கோட்டின் கீழ் கூடுதலாக வாழ்கின்ற மக்கள் இங்கு இருக்கின்றார்கள், மது போதைக்கு அடிமையானவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அதனால் இந்த நிலைமையில் இருந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை மீட்க வேண்டும். அது மீட்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்களும் கூட அதற்கு உதவி செய்வதற்கு தயார், நாங்கள் முதலீடு செய்வதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார்கள்.
வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கின்றது என்று கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு நாம் சரியான செய்தியை சொல்ல வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவித்தார். வவுனியா தமிழரசுக் கட்சி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார்.
ஆனால் தற்பொழுது இந்த தேர்தல் நடைபெறுகிற சூழ்நிலையிலே எங்களுக்கான சவால்கள் புதிய சவால்களாக இருக்கின்றன. இதுவும் உங்களுக்கு தெரியும். இந்த புதிய சவால்களை எப்படி எதிர்நோக்குவது என்று நாங்கள் யோசித்து செயலாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறோம். மக்கள் மத்தியிலே பாரம்பரிய கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கு உருவாகி இருக்கிறது.
அது இலங்கை தமிழரசு கட்சி என்று அல்ல, இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிரான அப்படியான மனப்பாங்கு ஒன்று இருப்பதாக நான் அறியவில்லை. ஆனால் பொதுவாக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கியவைகள் எல்லாம் இந்த நீண்ட காலமாக இருக்கின்ற கட்சிகள். நாடு வங்குரோத்திலே அடைந்திருக்கிறது, நாட்டிலே நிகழ வேண்டிய பல விடயங்கள் நிகழாமல் இருக்கிறது. ஒரு மாற்றம், அடிப்படையான மாற்றம் வேண்டும் என்று மக்கள் அங்கலாய்க்கிற ஒரு சூழ்நிலையிலே தான் சென்ற சில மாதங்களுக்கு முன்பதாக பாரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. பாரிய மாற்றங்கள் என்று சொல்லுகிற போது அரசியல் சூழ்நிலையிலே முன்னெப்போதும் இல்லாத வகையிலான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இதனை விவரமாக சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. மக்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
எம்பிலிப்பிட்டிய பனாமுர பகுதியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக பல பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்துள்ளன. பனமுர போலீஸ் பிரிவில் உள்ள கம்பனே, ஓமல்பே, கொடவல, தாபனே, தொரப்பனை ஆகிய பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தொரப்பனை வீதியின் இருபுறமும் கொடவல மற்றும் கம்பனே பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்து விழுந்திருக்கின்றன. இதனால் அந்த பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொரப்பனையிலிருந்து ஊரு பக்கம் செல்கின்ற வீதியும் கொடவலகந்த மற்றும் கம்பனே பகுதிகளில் தடைப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.